எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்தை தனியே திருவாசக நூலை படிக்கக்கூடிய அன்பர்களுக்கும் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் பயன்படும் வண்ணம், அதாவது மணிவாசக பெருமானால் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருள்களை உணர்ந்து அதை வந்து ஓதி, அப்படி ஓதுவதன் காரணமாக இந்த பிறவிலேயே துன்ப நீக்க துன்பங்களை நீக்கி இன்பங்களை எல்லாம் ஆக்கப்பேறாக பெற்று இந்த உடலை விட்ட பிறகு எந்த அளவுக்கு இறைவனை நோக்கி திருவாசகத்தை கருவியாக கொண்டு ஏற்றம் பெற்றிருக்கிறார்களோ அதற்கு தக்கவாறு உயர் உலகங்கள்லாம் பெற ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைக்க வேண்டும் என்ற எண்ணம் எழ நான் அப்படி பொருள் உரைத்து வருகிறேன். திருச்சதகம் நூறு பாடல்களுக்கும் தனித்தனியாக பொருள் உரைத்து முன்னதாக பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது திரு வெம்பாவையில் வந்து பதிமூன்று பாடல்கள் தனித்தனியாக பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது பதினான்காவது பாடலோட பொருளை மெய்ப்பொருளை பார்ப்போம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள்பாடி அப்பொருள் ஆமாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா பாடி அந்த மாமாபாடி பேதித்து பேதித்து நம்மை வளர்த்தெடுக்கும் பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடையலோர் எம்பாவா என்று சொல்லி அற்புதமான பாட்டு, பதினாலாவது பாடல். இது பதிமூன்றாவது பாடலோட தொடர்ச்சியாக நாம் வந்து கருத வேண்டும். உரை நூலில் அப்படி சொல்லப்படலை. பதிமூன்றாவது பாடலில் அந்த பொய்கையிலேயே அந்த மடுவிலேயே அந்த சுனையிலேயே முகேர் என்று அங்கே வந்து பாய்ந்து பாய்ந்து குளித்து அங்கே நீராடுகிறார்கள். அதோட தொடர்ச்சியாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி குளிக்கும்போது குளிக்கும்பொழுது இந்த பெண்கள் வந்து குழை அணிந்திருக்கிறார்கள் இல்லையா, காதில் சங்க சங்க குழை அணிந்து கொள்வார்கள். அது ஆண்களுக்கு மட்டும் என்று சொல்லக்கூடாது, தோடுதான் பெண்களுக்கு என்று சொல்வார்கள். பல அணிகலன்களில் குழையும் பெண்கள் அணிவது உண்டு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். காதார் குழையாட, காதில் அணிந்திருக்கக்கூடிய குழைகள் வந்து ஆட, குளிக்கும் பொழுது ஆடும் இல்லையா, அதுதானே அழகு. பைம்பொன் கலனாடன்னா பசிய பொன்னாலான கலன்களை எல்லாம் அணிகலன்களை எல்லாம் பெண்கள் அணிந்திருக்கிறார்கள் அல்லவா. பைம்பொன் கலன்கள் என்றால் பசிய பொன்னாலான கலன்கள், அணிகலன்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அணிகலன்கள்னா நகைகள், வேற ஒன்றும் இல்லை, அழகு சேர்க்கக்கூடியவை இல்லையா. இவைகளெல்லாம் போட்டோம்னா பெண்களுக்கு ஒரு அழகு சே சேருது இல்லையா. அதான் பைம்பூன் கலனாட. எப்படி வந்து இவர்கள் நீராடுகிறார்கள் என்று நீராடும்போது நடக்கக்கூடிய நிகழ்வு. அங்கே ச சடாமுடியிலே அவர்கள் அணிந்திருந்த கோதை மாலைகள் இருக்கின்றன அல்லவா, சுற்றி இருந்த மாலைகள் இருக்கு இல்லையா, அவைகளும் வந்து இன்னும் குழலை வந்து பிரிக்கவில்லை அப்படி என்று எடுத்துக்கொள்வோம்.
அந்த மாலைகள்லாம் வந்து அப்படியே பிரிந்து வீழ்கிறது வீழ்கிறது ஆடி வீழ வீழக்கூடிய ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறார். அந்த பெண்கள் வந்து அந்த குளத்தில் ஒரு இருபது முப்பது பெண்கள் வந்து சேர்ந்து நீராடினால் பல்வேறு விதமாக நீராடுவார்கள் இல்லையா? அதை அப்படியே வந்து அப்படியே திரைப்படம் போல் வந்து காட்சிப்படுத்துகிறார் இங்கே மணிவாசக பெருமான். ஏன்னா இந்த பெண்கள் எல்லாம் சாதாரண பெண்கள் இல்லை, முன்னதாகவே யோக நிலையிலே நின்று ஞானத்தை எட்டக்கூடிய நிலையிலே உள்ளவர்கள். ஏக இறை சிவமே இருந்து என்று கல்வெட்டு போல் உள்ளத்திலே பதிந்து அவரை அடைவதற்காகத்தான் இந்த உடல் எடுத்திருக்கிறோம். அவர்களை அடைவதற்கு துணையாக அவர் மீது நமக்கு இணையாகவும் தம்மை நம்மை விட எஞ்சிய பேரன்பு இறைவன் மீது கொண்ட ஒரு மெய்யடியார் தமக்கு ஒரு கணவனாக ஒரு கருவியாக நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும், அதற்கு அருள் பெற வேண்டும் என்று தான் நோன்பிருந்து இந்த திருவெம்பாவை இந்த இந்த இப்படி பாடுகிறார்கள், நோன்பிருந்து நீராடுகிறார்கள் மார்கழி மாதத்தில். இதில் என்னென்னா, இறைவனை வந்து கணவனாக வரித்தல் நம்மிடம் இல்லை, சைவ சித்தாந்தத்தில் கிடையாது. அது வைணவர்கள் கிருஷ்ணனையே அடைய வேண்டும் என்று அந்த பெண்கள் நீராடுவதாக சொல்கிறார்கள். இறைவனை வந்து கணவனாக வரித்தெல்லாம் ஆட முடியாது, இறைவன் மட்டும்தான் ஆண், உலக உயிர்கள் எல்லாம் பெண்கள் என்று ஒரு மரபாக சொல்வார்கள். இறைவனை அடைதல் தான், இறைவனை அடைந்து அந்த பேரின்ப நிலையை நாம் வந்து துய்த்து இன்புறுவது தான் நம்மளுடைய உயிரோட இலக்கை ஒழிய இறைவனை கணவனாக யாராலையும் அடைய முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, உலகியலிலே வந்து இறைவன் ஆணும் பெண்ணுமாக படைத்து உகந்த ஒரு உயிரை, ஒரு க ஆண் மகனாக இருக்கக்கூடியவனை முன்னதாகவே இறைவன் ஞான வழியிலே சைவ சிவஞான நெறியிலே தவ நெறியிலே உயர்ந்து செல்லக்கூடிய ஒருவனை கணவனாக அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் நீராடுகிறார்கள். அப்போ கோதை குழலாட வண்டின் குழாமாடன்னா இந்த பெண்கள் குளிக்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பொய்கையிலே இருக்கக்கூடிய தாமரை இதர மலர்கள் எல்லாம் தேன் குடித்து அமைதியாக குடித்து கொண்டிருப்பவர்கள்லாம் இந்த அழைத்து எழக்கூடிய நீரால் ஏற்படக்கூடிய அந்த ஆட்டத்தால் அவைகள்லாம் வந்து சூழ்ந்து சூழ்ந்து ஒழித்து நிற்கிறது இல்லையா, அந்த காட்சியை சொல்கிறாரு. வண்டின் குழாம்னா நிறைய வண்டுகள்லாம் வந்து ஒழித்து ஆடக்கூடியது. சீத புனல் பாடி, சீத புனல்னா குளிர்ந்த வந்து புனல், தண்ணி நீரின் தன்மையை வந்து இறைவனுக்கு நீரில் நீர் தன்மை வைத்தா இறைவன் வைத்தது தானே குளிர்ச்சி, சூடு வைக்கிறது தன்மை வைக்கிறது அனைத்தையும் வந்து வைக்கக்கூடிய ஒரு பெருமான் தானே அப்படின்னு சொல்லி சீத புனல் பாடினா அந்த புனலோட பெருமைகளை எல்லாம் பாடி இறைவனால் வந்து கொடுக்கப்பட்ட வரமல்ல. கடுத்து வரும் கங்கை தினை கமழ் சடை ஒன்றாடாமே தடுத்து வரும் எம்பெருமானார் தான் இனிதா இடை ஒன்று உரையமிடம்னு புள்ளிருக்கோயிலில் சொல்லியிருக்கார் இல்லையா. பண்டு பகீரதன் வேண்ட ஆர்த்து வந்து இழியும் கங்கை நங்கையாலே தம் சடைமிசை கறந்த தீர்த்தனை. அந்த கங்கா நதி தான் பொன்னி நதியாக வராது, அவள் மேலே போய் மேகமாக போய் உலகம் இந்திய நாடு பூரா பரவி தானே பல நதியாக வர ஆதாரம் வந்து கங்கா நதி தானே அது.
சீத புனல் பாடி அந்த அந்த புனலோட பெருமை. ஐந்து பூதங்களில் புனல் இல்லைன்னா நீ என்ன பண்ண முடியும்? உயிர் உயிர்ப்பு இருக்குமா நமக்கு? நம்ம உடல்லையே இருக்கு இல்லையா? அந்த புனலோட பெருமைகளை எல்லாம் பாடி அங்கே கங்காதேவியாக பெருமானுடைய சடையில் இருந்து இந்த வரலாறுகளை எல்லாம் சிந்தித்து என்று விரித்து கொள்ள வேண்டும் அந்த இடத்துல. சிற்றம்பலம் பாடி அங்கே பெருமான் அங்கே ஐந்து விழா ஆற்றுகிறார் இல்லையா? அந்த சிற்றம்பலம்னா சிற்றம்பலத்திலே வீற்றிருக்கக்கூடிய பெருமான் எப்பொழுதும் நட்டமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நொடித்துகள் பொழுது கூட வந்து ஓயாமல் இந்த ஐந்தொழில் நடனத்தை அவர் வந்து ஆற்ற ஆடி இயக்க உலகத்தை இயக்கவில்லை என்றால் அப்படியே எந்த இயக்கமும் இல்லாமல் உலக உயிர்கள் அது திரும்ப கல்லா கல் போல் கிடக்கக்கூடிய நிலை தானே ஏற்படும். அந்த கருணையெல்லாம் வியந்து இடையறாத இப்படி ஒரு பெருமான் எதற்காக, அவருக்கு என்ன பயன் இருக்கிறது நமக்கு நம்மை வளர்த்து எடுப்பதால்? ஒன்றுமே இல்லை. இந்த தற்பயனும் இல்லாத பேரருளே காண காரணமாக இந்த உலக உயிர்களை எல்லாம் வளர்த்தெடுத்து இந்த உலக உயிர்களை பற்றி இருக்கக்கூடிய ஆணவத்தை சக்தியறச் செய்து இவைகளை பரிசுத்தமாக்கி தம்மோடு அணைத்து தம்முடைய பேரின்பத்தை அவைகளை தூய்க்க செய்ய வேண்டும் நிரந்தரமாக என்று சொல்லி தானே இப்படி வந்து நான் ஆடுறாரு இந்த ஐந்து. அந்த சிற்றம்பலம் பாடுனா சிற்றம்பலத்தில் எதற்காக நட்டமாடுகிறார் என்பதை புரிந்து கொண்டு அந்த பெருமைகளை எல்லாம் நினைத்து அந்த கருணையை வியந்து பாடி போற்றி பலவாறாக போற்றி பரவி வேத பொருள் பாடி வேதத்தின் பொருளாக இருக்கக்கூடிய தலைவனாக இருக்கக்கூடிய வேதங்களால் அடையாளம் கட்ட காணப்படக்கூடிய பெருமான் யார்? நமசிவாயச சிவதராயச என்று யஜுர்வேதத்திலே நடுவிலே வைக்கப்பட்டு போற்றப்படக்கூடிய பெருமான் யார்? அவரை வந்து போற்றி பாடி. அவர் தானே கர்த்தா, ஏக இறை சிவபெருமான் மட்டும்தானே. அப்பொருளுமா பாடி வேதத்தின் பொருளாகவே நிற்கக்கூடிய பெருமான், வேதத்திலே சுட்டப்பட்ட பெருமான் ஏக இறை சிவபெருமான் நமச்சிவாயச நமச்சிவாயச சிவதராயச என்று மையத்திலே ஒழித்து அதில் சிவ என்று சொல்லி மாணிக்கங்கள் போல இருக்கு பாருங்க அடையாளமாக. அது வந்து அந்த மந்திரத்தில் நடுவாக இருக்கிறது இல்லையா? அதை வந்து பாடு. அந்த பொருளாகவே இங்கே வேதத்தின் பொருளாகவே பெருமான் இந்த உலகத்தை எல்லாம் இயக்குகிறார் இல்லையா? பொருளாகவே நிற்கிறார் அல்லவா? அதையும் வந்து பாடி அப்பொருளாக ஆமா பாடி அந்த வேதத்தின் பொருளாகவே ஆகக்கூடிய அந்த பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் போற்றி பரவி பாடி சோதி திறம்பாடி. சோதி திறம்பாடின்னா என்ன? ஜோதி வடிவாகத்தானே இறைவன் இருக்கிறாரு. இறைவனுக்கு ஏதாவது ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்வனம் கொட்டோம்னா உருவம் உண்டா இறைவனுக்கு? எங்கேயுமே வந்து தெரிய அரிய பரஞ்சோதி என்று சொல்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட பரஞ்சோதி வடிவாக சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சொலர்க்கு அரிய சோதியாய் இது உன் தன்மை என்று அப்பரோட வாக்கு. அப்பர் பெருமான் வழியாக இறைவன் தம்மை அடையாளப்படுத்துகிறார்.
சொற்பதத்தின் சொற்பதம் வேதத்தை வேதத்தாலேயே வந்து எட்ட முடியாது. வேதத்தை படைத்தவரே பெருமானாக இருந்தால் கூட வேதத்தில் உள்ள சொற்பதங்களால் கூட எட்ட முடியாது. சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சுழற்கரிய சூழலாய் இது உன் தன்மைன்னு சொல்லுவார். சூழ்கொன்றை தார்பாடி, எப்படி நமக்காக இறங்கி வந்து ஒரு உருவத்தை எடுத்து இந்த கொன்றையை எல்லாம் எடுத்து கொன்றைனா கொன்றை மட்டும் கிடையாது, கொன்றை மாலையோட சிறப்பை மட்டும் கிடையாது. தேன் நிறைந்த கொன்றை அது ஒரு நிறமாக இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா சின்ன மொட்டு வரை, நாளை மலரக்கூடிய மலர் வரை, மலர் இன்று மலர்ந்த மலர் வரை, நேற்று மலர்ந்த மலர் வரை மாலையாகவே இயற்கையாக அமைந்திருக்கும். அதுதான் சூழ்கொன்றை தார்னு சொல்கிறாங்க. தார்னா மாலை, கொன்றை வந்து இயல்பாகவே மாலை போன்ற அமைப்பு உடையது. அப்போ என்னன்னா தலையில் சூடி இருக்கக்கூடிய அனைத்தையும் வந்து போற்றி பரவி பாடி என்று நாம் வந்து விரித்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல தலைமாலை இருக்குது, கங்கை இருக்குது, பாம்பு இருக்குது, மல்லிகை, மவ்வல், முல்லை, செண்பகம், செருந்தி, கோடல், ஞாழல் எல்லாவற்றையும் அணிந்திருக்கிறார் இல்லையா? அதையெல்லாம் வந்து நாம் வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். சீர்கோ சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி, பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த பெருமான் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய பெருமான். உலக உயிர்களை படைக்கும் பொழுது அவர் அங்கே வந்து ஆதியாக வந்து தோன்றுகிறார், அழிக்கும் போது அந்தமாக தோன்றுகிறார். அழித்த பிறகு வந்து ப அவர் மட்டும்தானே மீதி இருக்கிறாரு. அப்போ படைப்பதற்கு மீண்டும் படைப்பதற்கு யாரோ ஒருத்தர் வேணும்ல, அவர் தான் நம்ம ப சிவபெருமான். அதுதான் ஆதியும் ஆதி திறம்பாடி அந்தமா அந்தம் ஆமாபாடி, அந்தம் போல் உலக உயிரையெல்லாம் வந்து ஒடுக்கி பொடியாக்கி விட்டுறாருல. உலக உயிர்களுக்கெல்லாம் அந்தமாக நிற்பவனும் உலக உயிர்கள் தோற்றத்திற்கெல்லாம் ஆதியாக இருக்கக்கூடிய பெருமான். அவர் ஆதியும் இல்லை, அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை என்பது அதுதான் வந்து ஞானமாக நான் வந்து புரிந்து கொள்ளணும். பிற உயிர் வர்க்க கடவுளர்களுக்கெல்லாம் ஆதியும் உண்டு, அந்தமும் உண்டு, பிறப்பும் உண்டு, இருப்பும் உண்டு, அழிவும் உண்டு. இறைவனுக்கு எப்பொழுதுமே இருக்கக்கூடியவர். ஆதி திறம்பாடி அந்தம் ஆமாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன். இந்த உலகத்தில் வந்து உலக உயிர்களுக்கு லட்சக்கணக்கான பிறப்பை கொடுத்து ஒரு நொடி பொழுது கூட இறைவன் வந்து உயிரறிவை விட்டு அகலாமல் அவைகளை வந்து அவர்கள் இச்சைப்படி செலுத்தி செலுத்தி இன்பத்தையும் துன்பத்தையும் தூக்கி செய்து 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 வளர்த்தெடுக்கிறார் இல்லையா? தன்னோட சக்தி வழியாக தன்னை வந்து இந்த உயிர்கள் பக்குவப்படும் வரை, நன்றாக பக்குவம் அடைய வரை தன்னை காக்காமல், தன்னை வந்து காட்டாமல் தன்னை வந்து ஒரு திரோதன சக்தியாக ஆக்கி அந்த மறைத்து உலகிலேயே தள்ளி உலக மாயையிலேயே தள்ளுகிறார் இல்லையா? எவ்வளவு ஞான நூலை படித்தாலும் இறைவனை அடைய வேண்டியதுதான், அதுதான் இலக்கு, அதற்காக தான் பிறந்திருக்கிறோம் என்று சொல்லி நன்றாக படித்து உற்று உய்த்து உணர்ந்து உணர்ந்த பிறகு உலகியல் வந்த உடனே இதை முற்றிலுமாக மறந்து கொள்ள மறந்து விடக்கூடிய நிலை இருக்கிறது இல்லையா? அப்போ பேதித்து தான் வளர்த்து எடுக்கிறார். இன்னும் பக்குவம் வரணும், இன்பனும் இன்ப துன்பத்தில் வந்து அழுத்து ஒன்று ஒரு நூலையும் கற்காதவன் இருந்துட்டு போகிறான். நீ கற்றவன் வந்து கற்ற வழி நில்லாதவன்லாம் இருக்கான்ல, இறைவனையே வந்து வியாபாரப்படுத்துனான்ல, அப்படிப்பட்ட இழி மக்கள்லாம் இருக்காரு. அவனெல்லாம் என்ன பண்ணுவா? போட்டு குத்தி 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 இறைவனை காட்டாம தானே வந்து வளர்த்து எடுப்பா.
வேதித்து நம்மை வளர்த்தெடுத்தார். நல்ல பக்குவம் வந்து இந்த உலகிலெல்லாம் போய் நாம் இறைவனை அடைவதற்காக தான் பிறந்திருக்கிறோம். இந்த ஊனடைந்த உடம்போட பிறவியோட இலக்கு சிவபெருமான் திருவடியை அடைவதுதான் என்று உறுதியாக வந்து இந்த மாயாலோகத்தை எல்லாம் பிறந்தள்ளி உற்றார் உறவினர்கள்லாம் எப்பொழுதும் நிலையானவர்கள் இல்லை, எப்பொழுதும் இவர்கள் நமக்கு தொடர்பில்லை. மனைவிதாய் தந்தை மக்கள் மற்றுள்ள சுற்றம் என்னும் வினைக்குள்ளே விழுந்தெழுத்தி வேதனைக்கு இடமாகாதே என்று ஆச்சாரியர் சொல்லியிருக்காரு. இறைவனை நோக்கி பயணிக்கும் பொழுது அந்த திரோதான சக்தியே அருட்சக்தியாக மாறி இறைவனை நோக்கி செலுத்துது இல்லையா, அதுதான் சொல்றாரு. வேதித்து நம்மை வளர்த்தெடுத்தேன்னா ஒவ்வொரு உயிரையும் எப்படி எப்படியெல்லாம் வந்து ஒரு தாயின் கருணையோடு அடித்து உதைத்து அன்பு செலுத்தி எப்படியெல்லாம் வளர்த்து எடுக்க முடியுமோ, இன்பத்தையும் துன்பத்தையும் மருந்துகளையெல்லாம் மருந்தாகவும் இனிமையாகவும் வந்து ஊட்டி இந்த வாழ்வியலை நடத்தி ஒவ்வொரு உயிரையும் வளர்த்தெடுக்கிறார் இல்லையா. அப்படி வந்து வளர்த்தெடுத்த அப்படிப்பட்ட பெய்வளைன்னா பெய்த வலை, அணிந்த வலைகள் வலைகளுடைய அம்பிகை. அம்பிகைங்கிறது யாரு? திவ சிவ சிவசக்தி தான். ஏன் சிவசக்தி தானே, சிவத்தோட கூறு தானே. தன்னுடைய சக்தியே ஒரு கூறாக வெளிப்படுத்தி ஒரு பெண் போல் வந்து தோற்றமளிக்க செய்து சிவமே தான் அம்பிகை உருவில் இருக்கிறார் என்பதை நான் வந்து முதலில் அந்த ஞானத்தை அடைந்து கொள்ள வேண்டும். பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடையளவர் எம்பாவாய். அவளுடைய திருவடி, அவளுடைய திருவடினா சிவபெருமானுடைய திருவடி. அந்த திருவடினா கடைசியாக சொல்கிறார்ல, போற்றி செய்கிறார்ல, போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய கொன்ற அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடையலோர் எம்பாவாயின்னு சொல்கிறார்ல. அந்த பாதத்தை வந்துலாம் அந்த ஐந்து தொழில்கள் இருக்கு இல்லையா, ஐந்து தொழில்களை செய்து கருணையோடு தனக்கு வந்து எந்த தற்பயனும் இல்லாமல் இந்த உயிர்களை தன்னோடு இயைத்து கொள்வதால் ஒரு அணு துகள் அளவு கூட எந்த இன்பத்தை, ஏன்னா அவரே பேரின்ப வடிவாக இருக்கும்பொழுது நீ என்ன இன்பம் கொடுக்குறது? தன்னுடைய இன்பத்தை வந்து தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானே என்று சொல்லி சொல்கிறார்ல ஞானசம்பந்த பெருமான். அதை தருவதற்காக தான் இந்த பாடு இறைவன் படுகிறார் என்று சொல்லி ஒரு அற்புதமான பாடல். இப்படி பொருள் உணர்ந்து இதில் வந்து இது காதார் குழையாடுன்னா அழகியன்னு அர்த்தம். ஆறுனா காதில் வந்து அழகிய குழையாட, பைம்பூன்னா பசிய பொண்ணு, கோதைன்னா மாலை என்று வேறு, குழல்னா சடாமுடி, வண்டின் குழாம்னா கூட்டம்னு அர்த்தம், சீதம்னா குளிர்ச்சி, சிற்றம்பலம் தான் உங்களுக்கு தெரியும். வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி, அந்த வேத பொருள் பாடினா வேதத்தின் பொருளாக சிவமாக இருக்கிறார், அந்த பொருளாகவே அவர் ஆகிறார் என்று பொருள். சோதி என்றால் பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய அந்த பெருமான்.
கொன்றை வந்து ஆதினா ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமான், தோற்றமும் முடிவும் இல்லாத பெருமான் என்று அர்த்தம். பேதித்துன்னா வெவ்வேறாக மாற்றி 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 பேதித்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த சத்தினிவாதம் கொடுக்கும்பொழுது கூட மந்ததரம் மந்தம் தீவிரம் தீவிரதரம் என்று சொல்லி அந்த சக்தி இந்த உயிரறிவில் பாயும்போது அந்த வேறுபாடுகள்லாம் அந்த உயிரறிவோட ஏற்றத்துக்கு தக்கவாறு சக்தியோட அந்த பதினா அப்படிலாம் பேதித்து வளர்த்து எடுக்கக்கூடிய, எப்படி ஒரு தாய் வந்து குழந்தையை வந்து வளர்த்து எடுக்கிறாளோ அப்படி வந்து கருணையோட இறைவனே தாய் வடிவில் வந்து அம்பிகை வடிவில் வந்து நம்மை வளர்த்து எடுக்கிறார் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.